கட்ட பஞ்சாயத்து, பணம் பறிப்பு, selvaperunthagai வாடிக்கை. காங்கிரஸ் தலை மீது குண்டை போட்ட பகுஜன் சமாஜ். பகுஜன் சமாஜ் கட்சியின் முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் ஏழாம் தேதி கொடூரமாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை தொடர்பாக இதுவரை முப்பது பேர் கைது செய்யப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. துவக்கத்தில் விசாரணை சுணக்கமாக நடைபெற்ற நிலையில் அக்கட்சியினரின் தீவிர போராட்டம் காரணமாக விசாரணை தீவிரமடைந்தது. சென்னை காவல்துறை ஆணையர் மாற்றப்பட்டார். அடுத்தடுத்து பலர் கைது செய்யப்பட்டனர். கரடுமுரடான பாதையில் பயணித்த இந்த வழக்கில் ஒவ்வொருவரை கைது செய்த போதும் ஒவ்வொரு அதிர்ச்சிகரமான செய்தி வெளிவந்தது. இறுதியாக இந்த வழக்கில் வேலூர் சிறையில் இருக்கும் ரவுடி நாகேந்திரனின் மகன் aswathaman கைது செய்யப்பட்டார். இளைஞர் காங்கிரசின் மாநில செயலாளராக இருந்த aswathaman ஆம்ஸ்ட்ராங்கின் உடனேயே வலம் வந்தார். ஆம்ஸ்ட்ராங் இறந்த பிறகு எதுவுமே தெரியாதது போல வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தினார். இந்நிலையில் இந்த வழக்கில் அஸ்வத்தாமனுடன் சேர்ந்து காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவராக இருக்கும் செல்வ பெருந்தகைக்கும் தொடர்பு உள்ளதாக பகுஜன் சமாஜ் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் selvaperunthagai மீது வலுவான விமர்சனங்களையும் முன்வைத்துள்ளனர். selvaperunthagai ரவுடி கும்பல்கள் மூலம் பன்னாட்டு நிறுவனங்களின் இரும்பு கழிவு மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் ஆதிக்கம் செலுத்தி வந்தார். இத்தகைய ஒரு கும்பலை சேர்ந்த நாகேந்திரன் கடந்த இருபது ஆண்டுகளாக சிறையில் உள்ளார். இவர் வெளியில் உள்ள தனது மகன் aswathaman மூலம் கொலை திட்டங்களை வகுப்பது மற்றும் தொழிலதிபர்களை மிரட்டுவது உள்ளிட்ட செயல்களில் ஈடுபட்டு வந்தார். இந்த அஸ்வத்தாமனை காங்கிரஸ் இளைஞர் அணி மாநில செயலாளராக selvaperunthagai நியமித்தார். அதன்பின் இந்த கும்பல் பல கொலைகளை செய்துள்ளது. இந்த கும்பலின் உதவியுடன் selvaperunthagai இந்த கொலையை செய்துள்ளார் என பகுஜன் சமாஜ் கட்சி பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். மேலும் அவரை காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவியிலிருந்து நீக்கி கைது செய்து விசாரிக்க வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சி புகார் தொடர்பாக விசாரிக்க வேண்டும் என பாஜக மாநில குழு ஒருங்கிணைப்பாளர் எச் ராஜா வலியுறுத்தியுள்ளார்.